Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL twenty twenty six தான். எஸ், மினி ஆக்ஷன் தான். சிக்ஸ்டீன்த் டிசம்பர் நடக்க போகுது அபுதாபியில். எல்லாரும் ரெடியாக இருப்பீங்க. சிஎஸ்கே பற்றி டார்கெட் லிஸ்ட் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. சரி, இப்போ என்ன பேச போகிற? தமிழ்லேயே பார்த்துருப்பீங்களா? ஆர்சிபி இஸ்தால் கப் நம்தே நம்தேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போன சீசன் ஜெயிச்சிட்டாங்க நைஸாக. டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு. அந்த கப்பை அவங்க டிஃபெண்ட் பண்ணோம். பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஜெயிக்கிறது ஈஸி, அதே இடத்துல இருக்கிறது தான் கஷ்டம். ஸோ ஆர்சிபியோட சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்துருவோம். பதினேழு பிளேயரை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஆமாம், டிஃபெண்டிங் சாம்பியன் கப்பு ஜெயிச்சாங்கல்ல. பொதுவாக அவங்க எல்லாம் நிறைய பிளேயர் ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. ஆனால் இவங்க ரிலீஸ் ஒருத்தரை பண்ணி விட்டாங்க, லியாம் லிவிங்ஸ்டன்னு. அவர் ஏன்டா பண்ணோன்னு இப்போ யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்பீங்க. நேற்று முப்பத்தி மூணு ரன் அடிச்சிட்டார் ஒரே ஓவரில். டிவைன் பிரிட்டோரியஸ் அவரே நல்ல போலர் தான். எங்கே அடிச்சாருன்னு கேட்பீங்க. யூஏஇ லீக் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதில் வந்து லியாம் லிவிங்ஸ்டன் அபுதாபி நைட் ரைடர்ஸுக்கு விளாட்றாரு, நம்ம ஷாருக் கான் டீமுக்கு. அவங்களுக்கு வருஷம் ஷார்ஜா வாரியர், ஷார்ஜா கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்தது. நான் நிறைய மேட்சஸ் பார்த்துருக்கேன். ஷார்ஜா விளையாடிருக்கேன் நான், நம்புங்க, ஷார்ஜா கிரிக்கெட் ஸ்டேடியத்தில். அப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபோராக என்னமோ அடிச்சிட்டாங்க இவங்க அபுதாபி நைட் ரைடர்ஸ். அதில் லியாம் லிவிங்ஸ்டன் முப்பத்தெட்டு பால் எண்பத்தி ரெண்டு ரன்னு, ரெண்டு ஃபோர் எட்டு சிக்ஸு. ஆமாம், அண்ட் கடைசி ஓவரில் தான் முப்பத்தி மூணு ரன் அடிச்சார். சேஸ் பண்ணும்போது அவங்களால one ninety four for nine தான் எடுக்க முடிஞ்சு. ஏன்னா two thirty five huge score, முப்பத்தி ஒம்பது ரனில் தோத்துட்டாங்க. அதுலேயும் ஒரு ஆர்சிபி பிளேயர் இருக்காருல்ல, ஆமாம், ஷார்ஜா வாரியரில் டிம் டேவிட். அவர் எவ்வளோ ட்ரை பண்ணார்ப்பா, அவர் ஒன்று என்ன பண்ண முடியும்? இருபத்தி நாலு பால் அறுபது அடிச்சார், ரெண்டு ஃபோர் ஏழு சிக்ஸு. ஆமாம், கூட ஃபார்மர் ஆர்சிபி பிளேயர் சப்போர்ட்டுக்கு அவரு இருந்தார். யார்? தினேஷ் கார்த்திக். அவர் விளையாண்டார். காமெண்ட்ரி பாக்ஸ் விட்டு இறங்கி அவர் இருக்கார் ஷார்ஜா வாரியர்ஸில். அண்ட் டிம் டேவிட் ஃபார்மில் இருக்கார். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறாருன்னா, டிம் டேவிட் ஃபார்மில் இருக்கார், லியாம் லிவிங்ஸ்டன் ஃபார்மில் இருக்கார். ஆனால் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மேபி உங்கள் ஆப்ஷனில் வேணால் எடுக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே விராட் கோலி எப்போதுமே ஃபார்மில் தான் இருப்பார். இப்போ பயங்கர ஃபார்மில் இருக்கார். பேக் டு பேக் ஹண்ட்ரட் அடிச்சுனே இருக்கார் அவர் ஒன் டே இன்டர்நேஷனலில், உங்களுக்கு தெரியும். எனிவே, இப்போது பதினேழு பேர் ரீட்டைன் பண்ணாங்களா, அதில் ஆறு ஓவர்சீஸ் பிளேயர் ரீட்டைன் பண்ணாங்க. இவங்கக்கிட்ட வந்து பதினாறு கோடியே நாற்பது லட்சம் இருக்குது. ஸோ வேற கேகேஆர்டியான அறுபத்தி மூணு கோடி, சிஎஸ்கேட்ட நாற்பத்தி மூணு கோடி, எஸ்ஆர்ஹெச்ட்ட இருபத்தஞ்சு கோடி என்னமோ. ஸோ இருந்தாலும் இவங்க பெரிய அமௌண்ட்லாம் செலவு பண்ண முடியாது. ஆஸ் it is இவங்க டீம் ஆல்ரெடி செட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆமாம், இப்போ பாருங்களேன், விராட் கோலி, ரஜத் பட்டிடர், குணால் பாண்டியா, ஜிதேஷ் சர்மா, யஷ் தயால், புவி. ஆச்சா, அது இல்லாமல் ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா Jacob Bethell, Josh Hazlewood, Philip Salt and Tim David. இவங்களாம் ஆல்ரெடி ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. இதுவே உங்களுக்கு பதினோரு பிளேயர் ஆயிடுச்சு. இது இல்லாமல் இவங்க ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா Jacob Bethell, Josh Hazlewood, Nuwan Thushara, Philip Salt, Romario Shepherd, Tim David, இந்த ஆறு பேர். அண்ட் இந்தியன் பிளேயர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேலே சொன்ன இந்தியன் பிளேயர்ஸ் இல்லாமல் படிக்கல், ராசிக் தார், ஸ்வப்னில் சிங், அபிநந்தன் சிங் இவங்களாம் இருக்காங்க. ஸோ They have a good team. Auction வரேன்னா கூட அவங்ககிட்ட டீம் இருக்குது, இருந்தாலும் எடுத்து ஆகணும்ல. அதனால் ஒரு நாலு பிளேயர் சொல்கிறேன் என் சார்பில், இந்த நாலு பேர் அவங்க ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா ஸ்ட்ராங் கோரை அப்படியே ரீட்டைன் பண்ணிட்டாங்க. அண்ட் சின்ன சின்ன கேப் தான் இருக்குது, அதை மட்டும் அவங்க ஃபில்அப் பண்ணால் போதும். ஸ்பெஷலி ஆர்சிபிக்கு வந்து ஸ்பின் வீக், எப்போதுமே வீக்கு. பெரிய பெரிய பிளேயர்லாம் வச்சு ரிலீஸ் பண்ணுவாங்க. சுயேஷ் சர்மா அவர் தான் போன போலர், லெக் ஸ்பின்னர் வேறு. Leg spinner might be expensive, but they are wicket taker. ஆனால் இவரால் போன சீசன் அவ்வளோ விக்கெட் எடுக்க முடியல. பதினாலு மேட்ச் விளையாண்டார், எட்டு விக்கெட் தான் எடுத்தார். ஸோ அதனால் அவருக்கு கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்னா you go for Wanindu Hasaranga. யா ஏற்கனவே வனிந்து இவங்ககிட்ட இருந்தவர் தான் ஆர்சிபிட்ட. அப்போது இப்போ இந்த வாட்டி வந்து இந்த வருஷமாக அவர் செம ஃபார்மில் இருக்கார் வனிந்து ஹசரங்கா. ஸ்ரீலங்கா டி டுவெண்ட்டி கேப்டன் வேறு, பேட்டிங் வேறு பண்ணுவார். பெட்டர் தென் சுயேஷ் சர்மா பேட்டிங்கில் சொல்கிறேன், ஹிட்டிங்கும் பண்ணுவார். லெக் ஸ்பின்னர் இந்த வருஷமே நாற்பது விக்கெட் எடுத்திருக்காரு டி டுவெண்ட்டியில் வனிந்து ஹசரங்கா. ஸோ அதனால் அவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று அவர் கிடைக்கலையா, இன்னொருத்தர் இருக்கார் Indian spinner Ravi Bishnoi, leg spinner, எழுபத்தி ரெண்டு விக்கெட் எடுத்துருக்காரு ஐபிஎல்ல மட்டுமே. அவரும் விக்கெட் டேக்கர். மிடில் ஓவரில் கண்டிப்பாக விக்கெட் எடுக்கணும். ஏன்னா செவன் டு ஃபோர்டீன் ஓவர்ஸ் நீங்கள் விக்கெட் எடுக்கல, கண்டெயின் பண்ணுறதுனால வேலைக்கு ஆகாது. பிளேயர் தானே கடைசி மூணு ஓவரில் அடி அடின்னு அடிச்சிடுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம் நடுவில் விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி. அண்ட் இருக்கிறதுலே மோசமான டெத் ஓவர் போலிங் இவங்ககிட்ட தான். ஆமாம், ஆர்சிபிட்ட போன சீசன் டெத் ஓவரில் கடைசி நான் அஞ்சு ஓவரில் லெவன் பாயிண்ட் நைன்டீன் கொடுக்குறாங்க அவங்க ஆவரேஜாக பார்த்தா ரன்ஸு ஸ்லாக் ஓவரில். ஸோ அதை கண்டிப்பாக அந்த கேப்பை நீங்கள் அடிச்சே ஆகணும்னா கோபார் முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர் அவைலபிளாக இருக்கார். Very good left arm fast bowler. Dhoni school of தாட்லேருந்து வந்தவர். சிஎஸ்கேக்கு நிறைய வாட்டி விளையாடி இருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் எல்லாத்தோட அவரும் ஜெய் ஹேசல்வுட்டலும் ரெண்டு பேரும் சேர்த்து bowling போட்டாலே பிரமாதமாக இருக்கும். ஸ்டார்டிங்லேயே ஆகட்டும் எண்ட்லேயே ஆகட்டும். அவரே நல்ல ஃபார்மில் தான் இருக்கார். முஸ்தபிசுர் ரஹ்மான் ஃபிட்டாக இருக்கார். பதினாறு விக்கெட் எடுத்துக்காரு இந்த வருஷம். Economy rate seven point three one தான். So see seven point three one எங்கே, லெவன் பாயிண்ட் நைன்டீன் எங்கே அவங்களோட டெத் ஓவர். அதனால் முஸ்தபிசுர் ரஹ்மான் இருக்கிறது குட் ஆப்ஷன். ஸோ மூணு சொல்லிட்டேன்னா வனிந்து ஹசரங்கா, முஸ்தபிசுர் அண்ட் ரவி பிஷ்னாய். இன்னொருத்தர் சொல்லி வச்சிடுறேன், மைக்கேல் பிரேஸ்வெல். எஸ், இவங்க லியாம் லிவிங்ஸ்டன் ரிலீஸ் பண்ணதுனால அதே மாதிரி பேட்ஸ்மேன் வேணால் இவர் கூட்டிக்கலாம் மைக்கேல் பிரேஸ்வெல். பட் இவர் லெஃப்டி மிடில் ஆர்டர். இவரும் அதே மாதிரி லியாம் லிவிங்ஸ்டன் மாதிரி ஆஃப் ஸ்பின் போடுவார். இன்ஃபேக்ட் இவர் பெட்டர் தென் லியாம் லிவிங்ஸ்டன் போலிங்கில். மைக்கேல் பிரேஸ்வெல் அவர் இந்த சீசனே ஐநூற்றி முப்பத்தாறு ரன் அடிச்சிருக்காரு டி டுவெண்ட்டியில் மட்டுமே. எல்லா லீகு, நியூசிலாந்து டி டுவெண்ட்டிலாம் சேர்த்து சொல்கிறேன். அது இல்லாமல் இருபத்தி மூணு எடுத்திருக்காரு ஸ்கோர் விக்கெட்டு, இருபத்தி மூணு விக்கெட் எடுத்து இல்லாமல் strike rate one forty six point four, hundred twelve hundred eleven அந்த மாதிரிலாம் கிடையாது. அடி கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி கிட்ட போகுது. லெஃப்ட் ஹேண்டர் இந்த மிடில் ஆர்டர் ரொம்ப நான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா விராட் கோலி ஆகட்டும், ரஜத் பட்டிதார் ஆகட்டும், ஜிதேஷ் சர்மா, ஃபிலிப் சால்ட் இவங்க எல்லாமே ரைட் ஹேண்டர்ஸ் டாப் ஃபோரில். பிரேஸ்வெல் மாதிரி நடுவில் வர்றது ஆல்சோ யூஸ்ஃபுல். பாப்பா இவங்க யார் எடுக்கிறாங்கன்னு. என்னை பொறுத்தவரை இந்த நாலு பேர் தான். அண்ட் மைக்கேல் பிரேஸ்வெல், வனிந்து ஹசரங்கா, முஸ்தபிசுர் ரஹ்மான், ரவி பிஷ்னாய். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒப்பீனியன் சொல்லுங்கள். பரிபத்த இல்லை கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் நியூஸ் சந்திக்கிறேன். Thank you so much.